ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So அந்த வீடியோவில் பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு க்ளூ கொடுத்துருக்காங்க இன்னைக்கு. ஸோ அதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ரயான் உடைய விசிறிகள் எல்லாருமே அதை எப்படி குறும்படம் போடுவாங்க, ரயான் தாங்க டிடிஎஃப் வின்னரு, சும்மா கிடையாது, டிடிஎஃப் மட்டும் இல்லை டைட்டில் அவர் தான் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உருட்டிட்டு இருக்காங்க. ஸோ அதை பற்றியும் ஒரு கிளாரிட்டி. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா என்ன க்ளூ கொடுத்தாரு, ரயானுடைய வெற்றி வந்து பறிக்கப்பட்டதா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து இருக்குது. ஆனால் ரயானுடைய விசிறிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த ரவுண்டு தான் கேன்சல் ஆயிடுச்சப்பா, எல்லாரும் தான் ரூல் ட்ரை பண்ணாங்க, முதல் ரவுண்டு மாடிஃபைட் பண்ணி அடுத்து விளாண்டாங்க, அதில் எங்கே தொட்டாரு அப்படி இருந்தால் எபிசோடில் வருமேப்பா அப்படின்ற கூவுற கூமுட்டைகளுக்கு அதில் தான் நடந்துச்சு. ஆக்சுவலாக ரூல்ஸை மாடிஃபை பண்ணி வர்ற ஒரு இதில் தான் வந்து அந்த இது ஆரம்பித்து அவன் வந்து தொட்டது. அது எடிட்டிங்கில் 24/7 காட்டாமல் வந்து இங்கே போட்டாங்க. அதனால் நீ தோத்தது வந்து தோத்தது இல்லாமல் ஆயிருமா? உண்மையாக தோத்துட்டீங்கல்ல, அப்போ தோத்ததுக்கான அந்த பலன் என்ன? 4 பாயிண்ட் எப்படி சும்மா கிடைக்குது? 2 பாயிண்ட் மஞ்சரி பிச்சை போட்ட மாதிரி பிச்சை போட முடியுமா? கலர் மண்டையை வந்து கலர் அடிச்சுட்டா அது எவனாலும் கலர் அடிப்பான், அதுக்கு 2 பாயிண்ட் உனக்கு கொடுப்பாங்களா? போடா, அவன் கஷ்டப்பட்டு பாயிண்ட்டுக்கு தேடிட்டு இருக்காங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அது எபிசோடில் வரலையா? எபிசோடில் எப்படி வரும்? அது லைவ்ல வந்துச்சு, எபிசோடில் சீட் பண்ணதை எப்படி போடுவான்? அதற்கு தான் டிஸ்கஷன் போயிருக்குன்ற சாட்டர்டே வரைக்கும். அது எதுக்கு வந்து டிக்கெட்டு ஃபினாலே வின்னரை வந்து ஹோல்டு பண்ணுறானுங்க? அதெல்லாம் ஒரு வெங்காயமும் கிடையாது. கண்டிப்பாக ரயானுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பறிக்கப்பட வேண்டும். அப்படி பறிக்கப்படலைன்னா நிஜமாவே வந்து கேவலத்தின் உச்சம். எவனாலும் வந்து டைட்டில் வின் இது பண்ணலாம், டிடிஎஃப் வின் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஆயிரும். அந்த தப்பை பிக் பாஸ் வந்து கண்டிப்பாக பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். ஏன்னா இப்போ அப்படி தான் நிறைய முட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. ரயானுக்கு முரட்டு முட்டாக இருக்குது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து தெரியுது. ஸோ இதில் உங்களுடைய என்ன சொல்கிறீங்க, என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுங்கள். ஆனால் இதை பண்ணியிருக்காம நீ வந்து பேசியிருக்கணுங்க. ரயான் இதை பண்ணியிருக்கே கூடாது இல்லை, பண்ணாமல் நீ பேசாமல் அதை விட்டுட்டு நீ பாட்டு என்னதையா உருட்டிட்டு இருந்தனா அப்புறம் எப்படி வந்து உன்னை ஏற்றுப்பாங்க? டைட்டில் வின்னரு, டிடிஎஃப் வின்னர், இதில் டிடிஎஃப் வின் பண்ணான்னு தெரியல, அதுக்குள்ள டைட்டில் போயிட்டான். எனக்கு என்ன வாரம் வந்து இதாக இருக்குன்னொடனே கான்ஃபிடன்ஸ் பாருங்கள், நான் டைட்டில் வின் பண்ணிட்டு போவேன், அதுதான் எனக்கு கான்ஃபிடன்ஸ். தீபக் சொல்கிறார், ஏய் நான் கடைசி நின்று மேடையில் பேசுவேன்டா, என்னால் நான் வந்து பாயிண்ட்ஸ் கொடுப்பேன், நான் நின்று பேசணும் அப்படிங்கிறது அவருடைய கான்ஃபிடன்ஸ். எல்லாத்துக்கும் தான் கான்ஃபிடன்ஸ் இருக்குது. ராணவன் தான் டைட்டில் வின் பண்ணணுன்றான், அப்புறம் யாரும் முத்து தான் டைட்டில் வின் பண்ணணுன்றான், சௌந்தர்யா எனக்கு டைட்டில் தான் வேணுங்குது. எல்லாத்துக்கும் இருக்குங்க, எல்லாத்துக்கும் அதுக்கு தான் போராடுறாங்க. சும்மா உட்காந்துட்டு இவர் வந்து பார்த்தீங்கன்னா நான் டிடிஎஃப் வின்னர் ஆகிட்டேன், இந்த வாரம் கூட எனக்கு ஹாப்பி இல்லையா, அப்புறம் எதுக்கு உனக்கு வாங்குற? இதில் ஒன்று பேசுகிறான், அடுத்து அங்கே போய் ஒன்று பேசுகிறான், டிடிஎஃப் எனக்கு தான் வரணுன்ட்டு. அந்த பாயிண்ட்ஸ் பிடிக்கிட்டால ஜாக்லின் தான் பண்ணிட்டா தேர்ட் ப்ரோமோவில். உடனே அவனுக்கு உரம் புலம்பல். இப்போ என்ன சொல்கிறான், டிடிஎஃப்லாம் ஒன்றும் இல்லை டைட்டில் தான் அடிக்கணுன்றான். இப்போ என்ன சொல்கிறான், எனக்கு இந்த வாரம் தான் பெரிய வாரம்ன்றான் தேர்ட் ப்ரோமோவில். அப்போ யார் ராயன்? ராயன் பவன் யார்? மாற்றி மாற்றி பேசக்கூடிய ஒரு கயவனா இல்லை என்ன? எனக்கு புரியல. உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். அடுத்து பிக் பாஸ் என்ன க்ளூ கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு பெட் வச்சிருக்காங்க. அந்த பெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மண்டை கசாயம் பெட். அந்த பெட்டில் மண்டையை வைக்கிறான், அவன் வந்து எலிமினேட் ஆயிடுறான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த பெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மஞ்சரியை படுக்க வச்சுட்டாங்க. ஏ அதெல்லாம் இல்லைப்பா, ஒன்றும் கிடையாதுப்பா, அப்படின்ட்டாங்க. அப்போ மஞ்சரி படத்தினா மஞ்சரி இந்த வாரம் எலிமினேஷனா, ஜாக்லின் அந்த பக்கம் போக மாட்டேது. எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பொத்திட்டு உட்காந்துருக்காங்க. ராணுவம் பொத்திட்டு அப்படியே கிடக்கான். அப்போ சௌந்தர்யா வந்து பார்த்தீங்கன்னா வா வந்து உட்காரு அப்படின்ட்டாங்க. உடனே அந்த அம்மா வந்து அப்படியே ஓடி வந்து உருண்டு கிடந்து நிறைய விஷயங்கள் வந்து பேசுது. அதை பேசும்பொழுது நமக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆச்சரியமாக இருந்தது. ஏய் என்னடா இது அப்படின்ற மாதிரி. கடைசி வந்து உட்காந்து சொன்னோன்னே தெரிச்சு ஓடிடுச்சு. ஐயோ இந்த இதெல்லாம் எலிமினேஷனா, என்னை விட்டுருங்கடா அப்படின்ற மாதிரி தெரிச்சு ஓடுது. அப்போ வந்து மஞ்சரி வந்து உட்காந்துட்டாங்க. ஸோ மேபி மஞ்சரி எலிமினேஷனாக இருக்குமோ அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ TTF task 10 இதுதான் கடைசி டாஸ்க் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வந்து சொல்லிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் யாரும் இந்த 0 பாயிண்ட்ல இருக்கவங்க ஆடக்கூடாது, முடிஞ்சு போச்சு. ஸோ என்ன கேம் பார்த்தீங்கன்னா வாப்லி டாஸ்க், அதாவது கிளாக், வாப்லி கிளாக் இருக்கும் கீழே. ஸோ அது வந்து ஆடும் கொஞ்சம், வாப்லினா ஆடுறதுன்னு அர்த்தம். ஸோ அங்கே ஏறி நீங்கள் நின்றுக்கணும். ஒரு பால் வந்து அங்கே குடுவைக்குள்ளே மேலே நீங்கள் நிற்கிற இடத்துல இப்படி கை கிட்ட நிற்கும். ஒரு 10 பால் இருக்கும். அந்த 10 பாலை 12 பால், 12 பால் நினைக்கிறேன். 12 பாலை எடுத்து என்ன பண்ணணும்னா அந்த பாலை எடுத்து அதை நடுவில் வச்சு அப்படியே நீங்கள் ஆடி பேலன்ஸ் பண்ணணும். ப்ரொமோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்களா, அதே தான். பேலன்ஸ் பண்ணி யார் வந்து அதிகமாக போடுறாங்களோ அவங்க தான். சரியா? 2 பேராக விளாடணும். ராணவ் தீபக் 1, அப்புறம் மஞ்சரி முத்து 1, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரயான் சௌந்தர்யா 1, அவ்வளோதான், 6 பேர். ஸோ இதில் வந்து 6 5 4 3 2 1 எல்லாத்துக்கும் பாயிண்ட்ஸ் இருக்குது. மொதல் ஜெயிக்கிறவங்களுக்கு 6 பாயிண்ட். நல்லா கவனிங்க. ஸோ இப்போ யாருனாலும் எப்படினாலும் மாறலாம் அப்படிங்கிறது தான் இந்த டாஸ்கோடைய ஒரு இது. இதில் பிக் பாஸ் வந்து இதுதான் கடைசி டாஸ்க்னோட எல்லா வாயும் வந்து ஹோன்னு புலந்துருச்சு. பிக் பாஸ் வந்து பயங்கரமான ஒரு அதிர்ச்சி வந்து கொடுத்துருக்காரு அப்படிங்கிறது தான். ஸோ யார் ஜெயிப்பாங்க தோப்பாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஓகே, உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். குட்.